Hi hello welcome to Niharika twenty twenty YouTube சேனலுங்க. இன்றைக்கி வந்து இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். நான் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து இந்த கப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கிறேன், ஒரு நாலு கொத்து கருவேப்பந்தழை எடுத்திருக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வரமிளகா, கலருக்கு காஷ்மீரி சில்லி வந்து ரெண்டு எடுத்திருக்கிறேங்க, ஒரு பதினஞ்சு கிராம் க பெருங்காய ப powder எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படிங்கிறதுனால. குருமிளகும் சீரகமும் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றாமல் கடலைப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வறுபட்டுட்டுங்க, எடுத்துடலாம். எடுத்துடலாங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்தது வெள்ளை எள்ளு போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா கேட்குதுங்களா? படபட படபடன்னு சவுண்டு நல்லா பொரிஞ்சு வருதுங்க வெள்ளை எள்ளு. போதுங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்தது வெள்ளை உளுந்து எடுத்து வறுத்துக்கலாங்க.
பாருங்கள், வெள்ளை உளுந்து பாதி அளவு நல்லா வெ வறுபட்டு வந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். வறுபட்டுருச்சுங்க, எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த குருமிளகு சீரகம் லைட்டாக வறுத்துக்கு எடுத்துக்கலாங்க. போதுங்க, எடுத்துடலாம். வறு வறுத்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பந்தழை வறு சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், எண்ணெய் ஊற்றாமல். போதுங்க, கருவேப்பந்தழையும் வறுத்துருச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மிளகாயே சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ இது கூட வந்து நான் பெருங்காய பொடி சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இதை நான் அப்படியே போட்டுடுறேங்க.
இது நான் அப்படியே சேர்த்திடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு க ஓரளவுக்கு கம்மியாக தான் போடுறேங்க. நீங்கள் உங்களோட உப்பு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்திப்பீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ரொம்ப சூடாக இருக்குது. இதெல்லாம் நல்லா ஆறி வரட்டும். ஆறி வரட்டுங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் powder எப்படி இருக்குது அப்படின்னு. ஆறட்டுங்க, கொஞ்ச நேரம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. இட்லி பொடி பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு, அப்புறம் சாதத்துக்கு கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. நான் உப்பு காரம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. உப்பு கா போதும். ஏன்னா நம்ம தோசைக்கு இட்லிக்கு அப்படிங்கும்போது சரியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லி பொடி ரெடி பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.